காலையிலேயே வெளியே கிளம்புற வேலை இருக்குது.
காலையிலே வெளியே கிளம்புற வேலை இருக்குது. கொஞ்சம் சின்ன வேலை தான், அதனால் கடக்குன்னு கிளம்பணும். அதனால் கொஞ்சம் கிச்சனை ஒதுங்க வச்சுட்டு கிளம்பிடுறேன். கொஞ்சம் லேட்டான ஆகிடும். வாங்க வெளியே போகலாம். போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வந்துடலாம். பக்கத்தில் தான், பட்டுன்னு வந்துடும். போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட ஆகாது. போயிட்டு டக்குன்னு வந்துடுவேன். போயிட்டு வந்துட்டேன் நான். சின்ன வேலை தான், பக்கத்தில் போயிட்டு வந்துட்டேன். டீயை போட்டு குடிச்சிடலாம் வாங்க. டீ குடிக்கும் போது அப்படியே இந்த இயற்கை அழகை ரசித்து குடித்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் இந்த இயற்கை அழகு தான். எவ்வளோ மன வருத்தம் இருந்தாலும் வெளியே வந்து இந்த இயற்கை அழகை பார்த்தோன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், எனர்ஜியாக இருக்கும், எல்லாத்தையும் மறந்துடும். புதுசாக போய் எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். இல்லைன்னா மனம் சோர்வாக இருக்கும். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் இது மட்டும்தான். குழந்தைங்க அதை பாட்டும் விளையாண்டுருப்பாங்க, நான் பாட்டும் வேலையை பார்ப்பேன். டக்குன்னு மைண்ட் அப்செட் ஆயிடுச்சுன்னா கம்முன்னு வந்து வெளியே உக்காந்துட்டு இந்த இந்த எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இயற்கை அழகோடு இருக்கும்போது நான் பிறந்து வளர்ந்ததுலாம் மெட்ராஸ் பக்கம். அங்கெல்லாம் இதுமாதிரி மரம் ஒன்று கூட பார்க்க முடியாது பெரும்பாலும். நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து இதேமாரி எங்களை சுற்றி மாங்காய் மரம், தென்னை மரம், தோப்பு அது இதுன்னு இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு எங்களுக்கு இல்லை, எனக்கு ரொம்ப ஹாப்பி. என் வீடியோவிலே பெரும்பாலும் பாருங்கள், இந்த இயற்கை அழகு தான் போட்டிருப்பேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வெளியே டீ குடிச்சிட்டு உள்ளே வந்தால் பாப்பா காலை ஃபங்க்ஷன் போகும்போது பூ வச்சுன்னு போனோம். அந்த பூவை வச்சு விளாண்டுக்கிறா பாருங்கள், எப்படி விளாண்டுக்கிறா பாருங்க. அந்த பூவே ஆள ட்ரெஸ்ஸே காணாத மாதிரி பிச்சு எடுத்துட்டா. அது வந்து சாப்பாடாக, இது குழம்பா, அதை வச்சு விளாண்டுக்கிறா. அதை வர எங்களுக்கு வந்து எல்லாருக்கும் ஆவு ஊட்டின்னுக்கிறா, நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்றா. இவங்க குழந்தனால ஒரு தெய்வ அருள் பிரசாதம் தான் அதுங்களுக்கு. விளாடும் போது நம்ம பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சாமி எவ்வளோ தரிசனம் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் வந்ததோ, அதேமாதிரி குழந்தைங்க விளாடும் போது நம்ம பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. குழந்த அமைதியாக, ஆனால் சேட்டை பண்ண மாட்டாள், அமைதியாக இருப்பாள். பாப்பா ரொம்பவே எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பா. பெரிய பாப்பாலாம் சின்னதுலலாம் ரொம்ப சேட்டை. அவள் ஃபஸ்ட்டு குழந்தனால ரொம்ப அவளை பொத்தி பொத்தி ரொம்ப வளர்ப்போம். ரெண்டாவது பாப்பா ரொம்ப டேலண்ட்டு, புரிஞ்சுப்பா டக்குன்னு. இந்த வயசில் அவள் புரிஞ்சுக்கின்னு நமக்கு என்ன வேணுமோ செய்வாள். உக்காந்துருந்தா கூட தண்ணி எடுத்து வந்து கொடுப்பா. உனக்கு என்ன வேணும் ஃபேன் சுவிட்சு போடுவாள். தொடப்பத்துக்குன்னா தொடப்பத்தை அவளே பெருக்கிறது, எல்லா வேலையும் செய்வாள். அதனால் எனக்கு சின்ன பாப்பா வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருப்பாள். அதனால் நம்ம சொல்லலை. பெரிய பாப்பா வந்து ரொம்ப செல்லம், அவங்க அப்பாவுக்கும் செல்லம், எனக்கும் செல்லம். அதனால் வந்து அவள் ரொம்ப செல்லத்தினால அதனால் அவள் அதனால தான் செல்லம். அவங்க ரெண்டு பேர் செல்லத்தினால அவள் வந்து எதனா சொன்னால் கேர்லெஸ், நீங்கள் செய்யுங்களேன் நீங்கள் செய்யுங்களேன்னுவா. ஆனால் சின்ன பாப்பா அப்படி இல்லை, எதனா ஒன்றா செய்ய சொல்கிறதுக்கு முன்னாடி வீடு பெருக்கும்போது தொடப்பு எடுக்கும்போது சொன்னோடனே இப்போ ஓடி போய் உடனே தொடப்பத்தை எடுத்து வந்து கொடுத்துருவா. தண்ணி குடினா உடனே தண்ணி பிடிச்சிட்டு வந்து கொடுத்துருவா. நம்ம எள்ளுன்னா எண்ணெயாக இருப்பா சின்ன பாப்பா. பெரிய பாப்பா பத்து வாட்டி சொன்னால் கூட வரேன் வரேன் சொல்லிட்டு உக்காந்துப்பா. ஆனால் ரெண்டுமே வந்து எங்களுக்கு பிடிச்ச செல்ல குட்டிங்க. இப்போ அவள் ஸ்கூலுக்கு போய்ட்டா இவள் தனியாக இருக்கிறதுனால இவ பூ வச்சு விளாண்டுக்கிறா. சரி நானும் விளாட்டும் சொல்லிட்டு இவங்க விளாண்டுக்கிறா, வேடிக்கை பார்த்துன்னுக்கிறா. எப்படி அந்த பூவை எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். கடைக்கு போகும்போது பாருங்கள், ஒரு ஈ காக்கா கூட இருக்காது. ஏன்னா வந்து டைம் தாண்டிச்சு. ஸ்கூல் டைம் வந்து இந்நேரம் வண்டி சர் சர்சன்னு போவோம். அதனால் வந்து கடைக்கு போகும்போது காட்டலான்னு வீடியோ எடுத்தேன். உங்களுக்கு இது லோன் இருக்கும், அதனால தான் இங்கெல்லாம் போனால் பார்த்து சேஃபாக போகணும். இங்கே மட்டும் இல்லை, எந்த ஏரியாவில் போனாலும் வண்டி வாகனம் இல்லை, ஏன்னா நடமாட்டம் கம்மியாகுதுன்னா நம்ம பார்த்து சேஃபாக போங்க. நான் அதனால தான் உங்களுக்கு அப்படியே காட்டலாம் சொல்லி தான் வீடியோ எடுத்தேன். எவ்வளோ காலியாகுது பாருங்கள் ரோடு. நேற்று தான் துணி துவைச்சேன், திருப்பி துணி சேர்ந்துச்சு. சண்டேனால ரெண்டு மூணு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம், அதனால் துணி துவைக்கணும். துணி கொஞ்சம் இருக்குது, துணி துவைச்சிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு விளாக் போடுறேன். ஏன்னா இப்போ ஃபுல்லாக விளாக் எடுத்து போட முடியாது, பாத்திரம் கொஞ்சம் இருக்குது. விளக்கிட்டேன்னா இந்த வேலையை முடிஞ்சிடும். அதனால் பாத்திரம் கழுவிட்டு துணி துவைச்சி நெக்ஸ்ட் வேலையை ஆரம்பிச்சிடுறேன். அப்போ உங்களுக்கு பெரிய விளாகு லாங் விளாகாக எடுத்து போடுறேன். இந்த குட்டி விளாக் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கு தான் எங்களுக்கு முக்கியம், சப்போர்ட்டு தான் முக்கியம். எங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வச்சு தான் வீடியோ போடுறேன். அதுவே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் நீங்களாம் நினைப்பீங்க, இருந்தாலும் அது எனக்கு பெரிய விஷயம். என்னை போல் இருக்க சகோதர சகோதரிகளுக்கு எனக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் தம்பிகளே தம்பிச்சிகளை மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன விஷயத்த வச்சு வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு பெரிய விஷயம். நீங்கள் இது வரைக்கும் தந்த ஆதரவு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் அந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போட்டுவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒரு லைக்கும் தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ஈவினிங் மேலே லாங் வீடியோ எடுக்கிறேன். இது வந்து மார்னிங் ரொட்டீன் விலாக் தான். அதனால் குட்டி விலாக் தான் இது, பெருசாக எடுக்கலை, சின்ன விலாக் தான். மார்னிங் வந்து கொஞ்சம் பெரிய லாங் வீடியோ எடுத்து போகிறா, பாப்பாலாம் வந்துடுவா. இதோட என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.